வெறும் ஐந்து நிமிடம் பறந்த செல்போன், காவலர் நிகழ்த்திய அதிசயம், பிடித்தாரு பாருங்க. திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர் ராஜ் தனது குடும்பத்துடன் கோவையில் உள்ள தனது மகள் வீட்டிற்கு வந்தவர் ஈஷா யோகா மையம் சென்று திரும்பி வரும் பொழுது பேருந்தில் அவர் பையிலிருந்த மொபைல் போன் காணாமல் போனது. சற்று பதறிப்போனவர் தனது மொபைலை காணவில்லை என ராஜ் காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தில் செயல்பட்டு வரும் புற காவல் நிலையத்தில் பணியில் இருந்த ஹெட் கான்ஸ்டபிள் கந்தசாமியிடம் புகார் அளித்ததன் பேரில் பேருந்தில் வந்தவர்களை இரண்டு பட்டாலியன் முத்துகிருஷ்ணன் மற்றும் மதன் ஆகியோருடன் உடனே சோதனை செய்தனர். அப்பொழுது மொபைல் போனை திருடியவன் தப்பி போவதை கண்ட காவல்துறையினர் ஓடி சென்று அவரை பிடித்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இதனால் kovai காந்திபுரம் நகர பேருந்து நிலையத்தில் சற்று பரபரப்பு ஏற்பட்டது. காவல்துறையினரின் இந்த துரித செயலை கண்டு பயணிகள் பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
வந்துட்டீங்களா? ஏப்பா போங்க, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க, போங்க. பஸ்ஸுக்கு போறவங்க போங்க, இங்க நின்று என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீங்க போங்க.
ஏன் சார் பூரை இப்படி கொண்டு வந்து போட்டா வண்டி எப்படி நிற்கும்?
அதுக்கு தான் இப்ப எல்லாம்
பாருங்க, பூரை இப்படி போட்டா நான் வண்டி எப்படி விடுவாங்க?
அதுக்கு தான் இப்ப எல்லாத்துக்கும் ஆள் வைக்கிறாங்க. நீ நீங்களே நான் தொண்ணூத்தாறெல்லாம் இங்க வந்து நிற்க முடியாது. இதே
நான் இந்த ஃபீல்டில் வந்து ஒரு முப்பது வருஷமாக இருக்கேங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவோம். ஒரு நாளைக்கு ஆறு வரும், ஆறு லிஃப்ட் அடிப்போம், இல்லை ஏழு லிஃப்ட் அடிப்போம். சப்போஸ் லாங் போவோம். வர வர வந்தால் வருமானம் வந்தாலும் வரனாலும் ஏற்றுட்டு வாழ்வோம், அவ்வளோதான். ஏன்னா சக உறுப்பினர் எல்லாமே வந்து இப்படி தான் இருக்கும். இங்கே வருமானம் எல்லாம் ஒரு அன்பாக இருக்கிறோம், அரவணைப்பாக இருக்கும், ஒத்துமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக்கலி ஒரு ஆயிரம் ரூபா சம்பளம் வரும். ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஓட்டணும். எங்கள் தேவைகளுக்கு ஏற்ற சம்பளம் வருது. அவங்க அவங்க தே தேவைகளை அதுக்கேற்ற மாதிரி வர கஸ்டமரும் வந்து ஒரு சில பேர் வந்து டிப்ஸ் கொடுக்குறவங்க இருக்காங்க. அது எங்கள் சாப்பாட்டுக்கு வச்சு ஆகும். அப்படி போகுது வருமானம் வந்து நாங்கள் ஈட்டினோம் இல்லையா?
ஏதோ ஓட்டுறோம்.
குடும்பம் இருக்கான்னு கேட்டீங்க, அந்த குடும்பத்துக்கு உண்டான வருமானம் பார்க்கணும் இல்லையா? இங்கே கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடையாது. லாக்டவுன் சரியான பாடம் கொடுத்தது இல்லையா? எவ்வளோ கடன் வாங்கியிருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும். அந்த கடனை நாங்கள் தான் வாங்கணும், நாங்கள் தான் அடைக்கணும். கடவுள் புண்ணியத்தில் அந்த உழைப்பை கொடுத்துருக்காரு ஐயா. இங்கே வந்து ஒரு அண்ணன் தம்பி மாதிரி சொல்லலாம். எங்களுக்கு வருமானமே இல்லைனாலும் சந்தோஷம் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இவர் யாரோ நான் யாரோ, இவர் கூட சக ஓட்டுநர் தான். நாங்கள் அண்ணன் தம்பிக்குள்ளே இங்கே ஒற்றுமையாக இருக்கோம். எங்களுக்கு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் நாங்கள் வந்து தொழில் செய்யணும். எங்களுக்கு போதிய வருமானம் இருக்குது, அதுக்கு உண்டான உழைப்பு உழைக்கணும். பிக்கப் பண்ணுறது நாங்கள் வந்து இந்த ஓலா ஊபர்லாம் பார்த்தீங்கன்னா டிக்கெட் திறந்து விட்டு வண்டியிலேயே உட்காந்துருப்பாங்க. ஒரு வயசானவங்க வந்தால் கூட டோர் திறந்து விட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து திடீர்னு ஸ்லிப்பாகி கீழே விழும், அந்த மாதிரிலாம் இருக்கும். இங்கே அப்படி கிடையாது. எங்கள் யூனியனில் சில சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஒரு வயசானவங்க வந்தாலும் எது வந்தாலும் நைட் ட்ராவலில் இன்றைக்கி தான் வந்து இந்த சிசிடிவி, ரெண்டாவது வந்து சென்சாரு, இந்த கேமரா இதெல்லாம் இருந்தது. நாங்கள் ஓட்டும் போதெல்லாம் இதெல்லாம் கிடையாது. அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நாங்கள் வந்து பொறுப்பாக எடுத்து போயிட்டு எங்களோட சேவைகள் தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்கு. நாங்கள் வந்து எங்கள் சேவைகள் என்னமோ சேவை மாதிரி தான் இருக்குது. இப்போ என்ன தான் காம்படிஷன் எங்களுக்கு உண்டான பார்ட்டிங்க பார்த்தீங்கன்னா ரெகுலர் கஸ்டமர் வந்துட்டு தான் இருக்காங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.